வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி வந்து நம்ம விதவிதமாக சீ ஃபுட்டை சமைச்சு பார்த்துருப்போம். சீ ஃபுட்லேயே பட்டறை கருவாடை இதுவரை நம்ம சேனலில் சமைச்சு இதுவரை வீடியோ போட்டதில்ல. அதுவும் ஸ்பெஷலாக இன்றைக்கி களியோட சமைச்சு வீடியோ போட போகிறோம். அதை எப்படி பண்ணுறோம், யார் கூட பண்ணுறோனுங்கிறது தான் விஷயமே. இப்போ வந்து வில்லேஜ் கிச்சன் ஃபேக்ட்ரி அவங்க தான் வந்து நம்மளுக்கு இந்த ஃபுட்டை வந்து சமைச்சு டேஸ்ட் பார்க்கறதுக்கு கொடுக்க போகிறாங்க. அதை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். யாரோட கருவாடு அப்படின்னா பட்டறை கருவாடுனாலே ஃபேமஸ் யார்? நம்ம ஃபிஷர்மேன் வாய்ஸ் தீனாண்ணன் தான். அண்ணனோட பட்டறை கருவாடை எடுத்து அண்ணன் வந்து சமைச்சு நம்மளுக்கு கொடுக்க போகிறாங்க. வாங்க, எப்படி சமைக்கிறாங்க, எப்படி சாப்பிட, என்ன டேஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்து சொல்லிடுவோம்.
ஓ, எந்த அளவுக்கு இருக்கோ அது உள்ள அந்த அளவுக்கு உயரமாக மாறும், டேஸ்ட் வரும்,
ஆமாம், நல்லாயிருக்கும். டேஸ்ட் ஏறும், மணம் ஏறும், கருவாடு பீஸ் நல்லாயிருக்கும்.
ஓ, எவ்வளோ ஆழத்தில் நான் படித்து வச்சுருக்கீங்க?
அது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு முழம் 1.5 முழத்தில் இருக்கும்.
ஓகே, ஒரு முழம் 1.5 முழம்னா ஒரு 2 அடி.
ஆமாம்.
என்னன்னா மண்ணுக்குள்ளே இருக்கணும், அதுக்காண்டி இவ்வளோ அடிக்குள்ளே இருக்கணும்லாம் கால்குலேட் கிடையாது.
அப்படி இல்லை.
வெளியே வெயில் படாத அளவுக்கு அது இருக்கணும், சூட்டு.
பூமியோட சூட்டில்.
ம் ம் இருக்கணும்.
ஆமாம்,
அண்ணே கிடச்சிருச்சு.
சூப்பர்.
ஓகே, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. புதையல் கிடச்சிச்சு.
தூக்கு கிங்ஸ் அண்ணே வாங்க.
புடிங்க புடிங்க. ஆஹா ஆஹா, என்ன கமகமான வாசனை தூக்குதே.
இல்லை எப்படி அப்படி பண்ணீங்கன்னா உள்ள மண் ஏறிடும்.
ஆத்தி, நீ எங்கெங்கெல்லாம் போச்சு வச்சிருக்காங்க தெரியலையே.
அப்படியே ஒவ்வொரு இடமா தோண்டி தோண்டி எடுக்க வேண்டியதான்.
ரெண்டு கருவாடுப்பா, செம்ம ஒயிட்டாகுதா. என்ன எங்கெங்க புதைச்சி வச்சிருக்காருன்னு தெரியல தீனா அண்ணே. ஓகே,
கருவாடை ஈஸியாக தூக்கிட்டு வந்து எல்லாம் போட்டாங்க. லாஸ்ட் வரையும் குழியை தோண்டி லாஸ்ட் கருவாடை தூக்கிட்டு வர்றதுக்குள்ளே எவ்வளோ கஷ்டமாயிடுச்சு தெரியுமா? ஆனால் கருவாடை ஈஸியாக தூக்கி வந்து வச்சுட்டாங்க.
அதை இப்போ வந்து நம்ம மண்ணுக்குள்ளேருந்து பிதைச்சி எடுத்த அந்த பாறை பற்ற கருவாடை வந்து இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல தூக்கி இதில் வச்சுருவோம். வச்சாச்சு. வச்சுட்டு அப்படியே கருவாடை நல்லா வந்து விரிச்சிருவோம். சூப்பராக விரிச்சாச்சு. விரிச்சிட்டு போடு இதில் ஒரு கொத்தை, அவ்வளோதான். இப்படி ஒரு கொத்தை போட்டோமா, போட்டுட்டு கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்குன்னு கவலைப்படாதீங்க.
நம்ம சமையலுக்கு ஏற்ற மாதிரி பீஸ் போட்டுருவோம்.
ஓகேண்ணா. அண்ணன் வெட்டுறது அழகு அழகு தான். இவ்வளோ பெரிய பீஸை பண்ணுமாண்ணா?
ம் இல்லைண்ணே, பார்த்துக்குறோம்.
ஆ ம்
கட் பண்ணி கரைஞ்சிருமுண்ணே. இதில் குழம்புல கரைஞ்சிருமுண்ணே, பீஸாக கிடக்காது.
ஓ, நைஸாக பக்குவமாக வெட்டணுமா?
ஆமாண்ணே, அப்படியே நைஸாக அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே சும்மா மைசூர் பக்கு மாதிரி அப்படியே மென்மையாக இருக்குமே.
இல்லைன்னா சதஞ்சு போயிடும். ஆ ஆ அடாடா, பார்க்கறதுக்கு எப்படி பாருங்க, நல்லா புஸ் புஸ் புஸ்ன்னு இருக்குது பாருங்க, பல்லு மாதிரி.
பாருங்க, அப்படி கையில் பிடிச்சி பாருங்க. ம், எப்படி இருக்கு? புசு புசுன்னு இருக்கா?
ஆ அடா, வேறு லெவல் இருக்குங்க.
நீங்கள் கத்தி பிடிக்கிறீங்களா கொஞ்ச நேரம்?
ஆ கொடுங்க.
அப்படி
இந்த குழம்பு வைக்கிறதுக்காக இப்போ பூண்டு உரித்து வச்சுருக்கோம், சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கோம், கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கோம். அது இல்லாமல் அப்படியே பக்கத்தில் தக்காளியை வந்து நல்லாவே வெட்டி வச்சுருக்கோம். தக்காளி வெட்டி வச்சுருக்கோம். இதுக்கு மெயினாக பக்கத்தில் வந்து கத்திரிக்காய் வெட்டி வச்சுருக்கோங்க. இதுதான் கருவாட்டு குழம்புக்கே ரொம்ப பெஸ்ட்டான ஒரு இது. அது மட்டும் இல்லாமல் மொச்சப்பயிறு தனியாக ஊறிக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரமாக மொச்சப்பயிறு ஊறிக்கிட்டு இருக்குது. அதையுமே குழம்புக்காக தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வெட்டுன கருவாடை வாங்க போய்.
பட்டக்கரவாடை வெட்டி எடுத்தாச்சு. இப்போ போய் நம்ம கடல் தண்ணியில் சூப்பராக அலசி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு தண்ணியில் அலச போகிறோம். பெரிய வேலையை கொடுத்துருக்காங்க. வாங்க கடலுக்குள்ளே போகணும். தண்ணி சில்லு சில்லுன்னு இருக்கே. பாருங்க, களையை முடிச்சதும் கறி அப்படியே அப்படியே வெள்ளை வெள்ளையாகிடுச்சு. சூப்பராக இருக்குது. இருந்தாலும் இன்னொரு தடவை அலசிடலாம். அப்படி விட்டுட்டு தண்ணி அள்ளி ஊற்றி
அண்ணா கருவாடே ஏற்கனவே உப்பு, மறுபடியும் உப்பு தண்ணியில் அலசுறீங்களே.
உப்பு தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நல்ல தண்ணியில் ஒரு தடவை அலசுவோம்.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
உப்புல அலசினா எந்த பொருளுமே சீக்கிரமாக சுத்தமாயிரும்ல.
அப்படியே கறி தூக்கணும் அவர் கையில். அவ்வளோதான்.
நான் சட்டி வச்சிடலாமா?
வாங்க ஐயா, வச்சிடலாம். கருவாட்டு குழம்பு செய்ய பாத்திரத்தை வச்சுக்கலாம்.
ஓகே பாய்.
வைங்க தம்பி.
பட்டரை கருவாட்டு குழம்பு வைங்கண்ணா. தூக்கிட்டு ஓகே பாய், சேர்த்துருவா.
சரிங்க தம்பி.
என்ன மாதிரி உள்ள எண்ணெயாண்ணே?
ம்
என்ன மாதிரி உள்ள எண்ணெயான்னு கேட்டேன்.
நல்ல நல்ல. ஆமாய்யா.
பாய் கரெக்டாக பிடிச்சிட்டார் பாயிண்ட்டை.
ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய், சேர்த்துருவா.
சரிங்க தம்பி.
ஆத்தி.
சின்ன வயசுலாம் வந்து எண்ணெயில் தாளிப்பேன். அப்போ வந்து எங்கள் அம்மா அந்த மாதிரிலாம் எண்ணெயெல்லாம் தாளிக்க மாட்டாங்க. எண்ணெய், மிளகாய் தூள், மொத்தம் உப்பு எல்லாம் மூணு ஒன்றாத்தையும் சேர்த்து நல்லா கையில் பிசைந்து அப்படியே அடுப்பு மேலே வச்சு 3 பொதி வச்சு அப்புறம் இறக்கி எங்களுக்கு சமையலில் போட்டு கொடுப்பாங்க. சாப்பாட்டில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும்.
எத்தனை வயசுல உங்களுக்கு இருக்கு?
நல்லா பொரிஞ்சாச்சு. இந்த டைமில் பூண்டு சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய், சேர்த்துருவா.
சரிங்க தம்பி.
இப்படி முழுசாக போட்டுருவாங்க.
பொடியாக நறுக்குன்னா 1 கிலோ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய், சேர்த்துருவா. ஓகே பாய், சேர்த்துருவா. சொல்லுங்க. சின்னதாக இருக்கும்.
நீங்கள் கூட வந்துடுங்க பாஸ், வச்சு
இதை விட்டு சுற்றுறோம் வந்து அப்படியே தொட்டு தொட்டு சாப்பிடுவாங்க.
வயலில் வேலை செய்யும்போது
களி முடியுது வயலில் வேலை செய்யும்போது தட்டெல்லாம் கிடையாது.
தட்டெல்லாம் கிடையாது. ஆமாம்,
உருட்டிடுவாங்க.
ஒரு உருண்டை களி கொடுப்பாங்க. கையில் இப்படி வச்சுட்டு அந்த அந்த களியை வந்து நல்லா பள்ளம் பண்ணிவிட்டு அது உள்ளே குழம்பு ஊற்றுவாங்க. இந்த ஓரமே புட்டு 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 தொட்டு சாப்பிட்னா லாஸ்ட் ஹவரில் அதே மாதிரி தான் சாப்பிடுவாங்க. அந்த காலத்தில் குழம்பு வெளியே வர்றதுக்கு ஒரே ஒரு ட்ராப் குழம்பு கூட வெளியே வராது.
குழம்பு வெளியே வராது.
கலவை போடுற மாதிரி.
ஆமாம்.
கரெக்டாக குண்டு கரண்டி இருக்கா, அதை வச்சு ஒரு அமுக்கு அமுக்குவாங்க அந்த களியில.
ஆ
அப்படியே அமுக்கி பிடிச்சிட்டு அப்படியே அப்படியே
அம்மாச்சின்னா பாட்டியா உங்களுக்கு?
கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய், சேர்த்துருவா.
சரிங்க தம்பி.
அதான் போடு பாய்.
நான் புளி வேணாம் சொன்னாங்களா? புளி புளி ஞாபகப்படுத்துங்க. சொல்லிட்டேன், வேணாம் வேணாம் கேளு. வச்ச உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய், சேர்த்துருவா.
சரிங்க தம்பி.
ஏறண்ணே சூப்பராக வதங்கிருச்சுண்ணே. இங்கே வாருண்ணே.
சேர்த்துருமா?
ஆமாண்ணே, வதங்க வதங்கவே வாயில் எச்சி ஊறுதுண்ணே.
ம் கொடுக்க பாய். ம்
என்னன்னு தெரியலண்ணே, யார் என்ன பேசினாலும் இந்த மண்டையில வந்து கரெக்ட் ஆகிட்டே இருக்கு.
அப்படி போயிட்டு தூக்கி வந்து வைக்க சொல்கிறேன் பாய்.
எல்லாமே அதே.
எல்லாம் பேசிட்டே இருக்கும், பரவாயில்லையா?
ஊற வச்ச மொச்சா பருப்பு சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய், சேர்த்துருவா.
சரிங்க தம்பி.
போடுங்க போடுங்கண்ணே.
சேர்த்துலாமா?
காயெல்லாம் சூப்பராக வெந்துருச்சுண்ணே.
சரிங்க தம்பி.
அடா அடா அடா, நல்ல பொசு பொசு நல்லா ஊறி இருக்கான் பாருங்க.
Ready, 1 2 3.
100 gram குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
ஓகே பாய், போடுவா.
Ready start.
திருப்பு திருப்பு தம்பி, திருப்பு.
தண்ணி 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 எடு, தள்ளி தண்ணி தண்ணி தீர்ந்து போச்சு. ஓகே பாய், சேர்த்துருவான். இல்லை வேறு பார்த்து நீங்கள் போட்டுலாம். போது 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 போது. பார்த்து புளி கரைசல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருக்கோம். ஊற வச்ச புளி நல்லா கரைச்சி எடுத்துடலாம். திண்டுக்கல் சோத்து முட்டான பார்த்தீங்கன்னா சூப்பராக கருவாடு கழுவி எடுத்துன்னு வந்துட்டாருங்க. இப்போ கருவாடு சேர்த்துடலாம். மசாலா பாருங்கள், இருங்க அடி அடி மசாலா பாருங்கள், சூப்பராக கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் கழுவி வச்ச கருவாடு சேர்த்துருவோம். அண்ணா போடுங்க போடுங்க போடுங்க, நல்லா தண்ணி எடுத்து போடுங்க.
போட்டலாமாண்ணே?
அவ்வளோதான்.
பட்டறை கருவாடுன்னு சொல்லுங்க.
இந்த கருவாட்டு குழம்பு வாசனையிலே சட்டி சோறு சாப்பிட்டுடலாம் வாசனையிலேயே.
ஆனால் இதில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம சொல்லவே இல்லை.
என்னண்ணே?
இது வரையுமே நம்ம உப்பே சேர்த்தலை.
ஆமாம், இதில் உப்பு இருக்குல்ல. பாரு மக்களே, பட்டர் கருவாடில் ஏகப்பட்ட உப்பு இருக்கும். நம்ம மசாலாலாம் கொதித்து லாஸ்ட்டாக ஃபைனலாக கருவாடு சேர்த்த பிறகு டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கருவாடு சேர்த்துருக்கோம், பார்த்துட்டு சேர்த்துருவோம். அண்ணா சோத்து மாட்டேண்ணே, கை நீட்டுங்க கை நீட்டுங்க.
பார்த்துடலாமே.
உப்பு இருக்கா இல்லையா அப்படியே நம்ம மக்களுக்கு சொல்லிவிடுங்க. சேர்ப்புமா? ம் என்ன?
அண்ணா கொஞ்சம் பின்னாடி
ஆ
ஓகே பாய், சேர்த்துருவோம்.
சரி தம்பி,
புளிக்கரைசல் சேர்த்துருவோம். போதும் போதும், அதிகம் போதும்.
பார் பாய் எப்படி இருக்குன்னு உப்பு மட்டும் பார் பாய். நானும் கூட பார்க்குறேன்.
உப்பு கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும்.
உப்பு சேர்த்துடலாம்.
ஆமாம்
லைட்டாக ஒரு பிஞ்சு மட்டும் சேர்த்துங்க, அதிகமாக போட்டுறாதீங்க.
ஓகே, சேர்த்துருவா.
ஆ சரி
போடுங்க
சேர்த்துலாமா?
சரி.
போடுங்க.
தெரிஞ்சுதா?
ரொம்ப அருமையாக இருக்குது அந்த குழம்பே, ஒரு சரியான மணமாக இருக்குது. உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு.
வா, சுவை அப்படியே.
அப்படியே அப்படியே
உங்களை கூப்பிடலாமே.
அப்படியே நம்ம அப்படியே லைட்டாக ஒரு சுவையை பார்த்துருவோம். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கு.
லைட்டாக வச்சு
இல்லை ரொம்ப கொட்டிட்டு
ஓகே ஓகே ஓகே.
சூப்பராக இருக்கு.
பட்டாலுமே வந்திருக்கு, எல்லாருமே சுவைக்க போகிறோம். கொத்தமல்லி போட்டு அடிக்கலாமா பாய்?
ஆமாம் தம்பி, போட்டு அடிக்க.
ஓகே, போடுங்க போடுங்க.
போடுங்க. இது திண்டுக்கல் சோத்து மாட்டேன்.
திண்டுக்கல் சோத்து முட்டை எண்ணெய்.
இதுக்கு என்னமே
கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கலாம்.
ஓகே பாய். சூடாக இருக்குது, சுட சுட பட்டறை கருவாட்டு குழம்பு வாசனையும் கம கமக்குது.
பார்த்து பார்த்து கொண்டு வாங்க.
வயிறும் அப்படியே கப கபன்னு துடிக்குது. ஒரு பிடி பிடிச்சிடும் செய்கிறோம்.
போகிறோம், வச்சு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறோம்.
ஒரு புடி பிடிக்கிறோம், எல்லாருக்கும் கொடுக்குறோம்.
களிய
ஓகே சொல்லு பாய்.
ஒரு புடி பிடிக்கிறோம், எல்லாருக்கும் கொடுக்குறோம்.
ஓகே பாய். நம்ம அப்படியே பக்கத்தில் வச்சுனே இருங்க, நீ கையில வச்சுங்க.
உண்மையிலேயே பற்ற கருவாடு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மொச்சக்கொட்டை இதெல்லாம் போட்டு குழம்பு, கருவாட்டு குழம்பு வச்சு களி செஞ்சு உண்மையிலே அற்புதமான சாப்பாடு. நம்ம டோட்டல் டீமோட நம்ம வில்லேஜ் கிச்சன் ஃபேக்ட்ரி டீம் வந்து பாய் நமக்கு இன்றைக்கி குழம்பு வேறு லெவல் செஞ்சு கொடுத்துட்டாரு. அவங்க வீடியோவில் சொல்கிற மாதிரி அறுசுவையும் நாக்கில் நடனம் ஆடுது, அட்டகாசமாக இருக்குது.
முடிஞ்சு முடிஞ்சு.
எல்லாத்தோட எனக்கு அவங்க வீடியோ வரக்குள்ள என் களி காலி ஆயிடுச்சு.
என்ன பாட்டுக்குண்ணே? ரஞ்சிதமே ரஞ்சிதமே பாட்டுக்கா?
அண்ணே கருவாட்டு குழம்புக்காக நடனம் ஆடுதுண்ணே, வேற மாதிரிண்ணே.
ம், அப்படியா?
கருவாட்டு குழம்புனாலே இதில் போட்டிருக்க கத்திரிக்காவும் மொச்சை பயிரும் தான் பெஸ்ட்டு. அதில் ரெண்டத்தையுமே போட்டு கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்றது உண்மையாகவே வேறு லெவல் டேஸ்ட்டு. அந்த காலத்து கருவாட்டு குழம்புன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் சாப்பிட்ருப்பாங்க. அதில் இந்த ரெண்டு இதையும் டிஷ்ஷையும் சேர்க்காம இந்த கருவாட்டு குழம்பு பண்ண மாட்டாங்க. இதில் மெயினே இந்த கத்திரிக்காய் தான். உண்மையாக கத்திரிக்காய் போட்டு வச்ச கருவாட்டு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வச்சு கொடுத்த நம்ம அண்ணனு பாய்க்கு ரொம்ப ரொம்ப வில்லேஜ் கிச்சன் ஃபேக்ட்ரி அண்ணனுக்கு வந்து ரொம்பவே ஒரு வாழ்த்துக்களோட அண்ணன் சமைச்சு கொடுத்ததுக்கு ஒரு நன்றி.
பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயா.
ஒரு அரை பவுனுக்கு ஒரு தங்க வளையல் போட்டு விட்றோம்.
இல்லை, அதை விட மெயினாக இதுக்கு கருவாடு
ஓட்டுருவானே
நான் சொல்கிறேன்.
கொடுத்த நம்ம ஃபிஷர்மேன் வாய்ஸ் என்ன பட்டறை கருவாடும் பழைய கஞ்சிக்கு மெயினாக ஒரு நன்றியை சொல்லணும்.
எனக்கு
ஆமாம், அங்கே வரலன்னா இந்த டிஷ்ஷு யாருக்குமே கிடச்சிருக்காது.
ஆமாம்,
ஸோ தீனாண்ணை வச்சு தான் இத்தனை பேர் இந்த இடத்துல ஒன்று கூடியிருக்கோம்.
யாருமே சந்திச்சிருக்க முடியாது.
பூரா தமிழ்நாட்டில் எல்லா 4 திசையிலேருந்து இங்கே எல்லோரும் உட்காந்துருக்கோம். ஆனால் நான் மட்டும் தமிழ்நாட்டோட மத்தியில் இருக்கேன்.
சொல்லுங்க, அப்படியே எண்டிங் கொடுங்க.
அப்படியா?
முடிஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம், கிளம்ப வேண்டியதான்.
கருவாட்டு குழம்புலாம் ரொம்ப நிறைய சாப்பிட்ருக்கேன். ஆனால் இன்றைக்கி வந்து இந்த இடத்துல வந்து இந்த கருவாட்டு குழம்பு களி செஞ்சு சாப்பிட்டு எனக்கு ஒரு பெரிய ஒரு மிகமான ஒரு ஆசை எனக்கு. ரொம்ப நண்பருங்க எல்லாம் வந்திருக்காங்க, அவங்க எல்லாரும் களி கருவாட்டு குழம்பு.
பற்றக்கரோடு சொல்லுங்க ஐயா.
கையால் பட்டறை கருவாட்டு குழம்பும் களியும் சேர்த்து சாப்பிட்றோம். எப்படி இருக்குது டேஸ்ட்டு?
அண்ணா மண்ணு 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 தட்ட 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 மண்ணுண்ணா.
பார்த்தா உங்களுக்கே தெரியும். நீங்கள்லாம் பேசின கேப்பில் ஒரு உருண்டையை உருட்டி அடுத்த உருண்டையை போட்டு நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். வேறு லெவல் டேஸ்ட்டு.
நல்லா இருக்கு
என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் வந்து நான் நிறைய கருவாட்டு குழம்பு சாப்பிட்ருக்கேன்.
அப்படின்னு சுவை.
ஆனால் பட்டறை கருவாட்டு குழம்பு இதான் ஃபஸ்ட் டைம். அது போக இந்த களி கூட சாப்பிட்றது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்க வீடியோஸை நான் நிறையா பார்த்துருக்கேன். பார்க்கும்போதெல்லாம் தோணும், நம்ம அந்த கூட்டத்தில் இருக்க மாட்டோமா, என்னைக்கா உட்காந்து சாப்பிட மாட்டோமான்னு. இன்றைக்கி அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதுவும் இந்த மாதிரி நான் சாப்பிடாத ஒரு சாப்பாடை சாப்பிட ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ரொம்பவே thank you bye,
நன்றி நன்றி.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி ஐயா.
thank you.
ராஜ் பாய்.
சொல்லுங்க.